அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நான் நேற்று முந்தைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தேன். இதோ இந்த சிஸ்டரோட வீடியோ. அவங்க வந்துட்டு சவுதியில் இருக்கிறாங்க. இது வந்து சோசியல் மீடியாவில் வந்து யூடியூப்லேயே எல்லாம் வந்துட்டு நிறைய பகிரப்பட்டிருக்குது. இந்த வீடியோ வைரல் ஆகிருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், இந்த வீடியோ நான் போட வந்த காரணம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு காலையில் எனக்கு வந்துட்டு அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் எனக்கிட்ட இருக்குது. அவங்க எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. தம்பி, இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு ஏஜென்ட்ஸால் கோல் எடுத்து நான் என் வீட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நான் வீடியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு என் வீட்டில் வந்துட்டு என்ன வந்துட்டு இப்போதைக்கு ஒரு காமராவில் ரூமில் போட்டு மூடி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து காலையில் வாய்ஸ் மெசேஜ் உண்டு அந்த சிஸ்டர் போட்டிருந்தாங்க. சரியா? இதனால் நான் இவ்விடத்தில் செல்ல வாரேன்னு சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த ஏஜென்சி அவர்களே, உரிமையாளர் அவர்களே, அவருக்காக அந்த வீடியோ பதிவு. அந்த சிஸ்டருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழி செஞ்சு அந்த சிஸ்டரை வந்து நாட்டுக்கு அனுப்புங்க. நீங்கள் நாட்டுக்கு அனுப்பல, அந்த சிஸ்டருக்கு எது சரி ஒன்று நடந்தால் ஃபுல் ஆதாரம் எனக்கிட்ட இருக்குது. உங்களோட பேர் ஊரு டீட்டெயில்ஸோட போட்டு நார் நாராக கிழிக்கப்படும். சரியா? சோசியல் மீடியா அனைத்திலையும், ஃபேஸ்புக், டிக்டாக், சகல வேண்டியதுலையும், சகல வேண்டிய சோசியல் மீடியாவிலையும் போட்டு கிளிகிள்னு கிழிக்கப்படும். அதனால் தயவு செய்து அந்த சிஸ்டருக்குரிய ஒரு நல்ல வழியை செஞ்சு அந்த சிஸ்டரை வந்து தயவு செய்து நாட்டுக்கு அனுப்பி வைங்க. சரியா? நீங்கள் வந்துட்டு பிணந்தின்னி கழுகுகள். சரியா? ஒவ்வொரு பெண்களையும் வந்துட்டு வெளிநாட்டுக்கு விற்று விற்று காசை வாங்கி தின்ற பிணந்தின்னி கழுகுகள் நீங்கள். சரியா? தயவு செய்து சொல்கிறேன், அந்த சிஸ்டரை வந்து நாட்டுக்கு அனுப்பி வைங்க, எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல். அந்த சிஸ்டருக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சு, உங்களோட ஏஜென்சியோட பேர் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு நார் நாராக கிழிப்பேன் நான். சரியா? அந்த அளவுக்கு வச்சிக்க வேணாம். தயவு செய்து அந்த சிஸ்டருக்கு ஒரு நல்ல வழியை செஞ்சு அந்த சிஸ்டரை வந்து நாட்டுக்கு அனுப்பி வைங்க. தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், அந்த சிஸ்டரை அனுப்பி வைங்க நாட்டுக்கு. இல்லை மாசலாம அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களோட சகல வேண்டியது ஏஜென்சியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்குது, போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருவேன். சரியா? அந்த சிஸ்டரை தயவு செய்து நாட்டுக்கு அனுப்பி வைங்க. இது கடைசி முதல் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. சரியா? கடைசி முதல் எச்சரிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.